தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்திலே நம்மை வழி நடத்துவாராக. இந்த மாதம் நான் முன்னே சொன்னது போல மந்த் ஆஃப் ரிடம்ஷன். போன செய்திகளிலே சில ஆசீர்வாதங்கள் இஸ்ரவேல் புத்திரர் இந்த மாதத்திலே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை பார்த்தோம். இந்த வாரத்திலும் தொடர்ச்சியாக என்னென்ன ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு அன்று கிடைத்ததோ அதே ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்மேலும் கொண்டு வர அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார், விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 13, 14. Exodus chapter 14 verses 13 and 14. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமென். இன்றைய நாளே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை நீங்கள் இனிமேல் ஒருபோதும் காண்பதில்லை. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியர்கள் என்னென்ன ஆவிகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கிறதோ, மறுபடியும் உங்களை அடிமைகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவைகளோ, அந்த ஆவிகளை நீங்கள் இனிமேலும் காண்பதில்லை. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் போராடுகிற ஆவிகள் அவைகள் சாதாரணமானவைகள் அல்ல. அவைகள் பழைய காலத்திலிருந்து இப்பொழுது வரை இருக்கிறது. அதை பழைய சர்ப்பமாகிய வலு சர்ப்பமாகிய சாத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கார். அவனோடு போராடுவதற்கு நம்மால் செய்ய முடியாது. நமக்கு ஆவியானுடைய துணை வேண்டும். நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டும். அதே சமயத்திலே நாங்கள் முழுமையாக ஆவியானவரிடத்தில் தங்கி இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிற ஸ்ட்ராட்டஜிஸ், என்னென்ன காரியங்களை நாங்கள் கையாள வேண்டும், என்னென்ன வகையிலே நடக்க வேண்டும் என்று அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு நாங்கள் யுத்தம் பண்ணும் போது அந்த யுத்தத்திலே நாங்கள் அவர் நமக்கு உதவி செய்கிறவர்களாயிருக்கிறார். நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாயிருக்கணும். உபவாசி என்று சொன்னால் உபவாசிக்க வேண்டும். என்னென்ன காரியங்களை செய்ய ஆண்டவர் சொல்லும் போது அந்த ஸ்ட்ராட்டஜிஸை நாங்கள் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாங்கள் இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி ஒருபோதும் நாங்கள் காண்பதில்லை. அப்படி சொன்ன தேவன் எப்படியாக இந்த எகிப்தியர் இவர்களை தொடர்ந்து வந்தார்கள் என்று மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் பாடின அந்த பாட்டிலே பார்க்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞர் சொன்னான். பகைஞன் அப்படியாக சொன்னான். என்ன இடத்திலிருந்து அடிமைப்பட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ, இன்னும் உங்களை பின்தொடர்ந்து வருகிற அந்த காரியங்கள், இன்னும் உங்களுக்கு முழுமையான விடுதலை கிடைக்காத அந்த காரியங்கள். எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். என்று காண்கிற எகிப்தியரை நீங்கள் இனி ஒருபோதும் காண்பதில்லை. என்ன காரியத்தில் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்களோ, என்ன காரியத்தில் நீங்கள் அடிமைகளாக இருந்தீர்களோ, அந்த ஆவிகளை நீங்கள் இனி ஒருபோதும் காண்பதில்லை. ஆண்டவர் அப்படியே செய்ததை சொன்னார். யாத்திராகமம் 14:30 இப்படியாக சொல்லுகிறது.
இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேல் கண்டார்கள். ஆமென். ஆண்டவர் சொன்னார், இன்று காண்கிற எகிப்தியனை நீ இனிமேலும் காண்பதில்லை என்று சொன்ன அவர் அப்படியே அதை நிறைவேற்றினார். அவர்கள் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேல் புத்திரர் பார்த்தார்கள். என்னென்ன ஆவிகள் இன்னும் உங்களோடு போராடுகிறதோ, என்னென்ன காரியத்தில் ஆவிகள் என்று சொல்லும்போது அவர்கள் அடிக்ஷனை கொண்டு வருகிற ஆவிகளாக இருக்கலாம். என்னென்ன காரியத்தில் உங்களுக்கு இன்னும் முழுமையான விடுதலை வேண்டும், என்னென்ன காரியத்தில் நீங்கள் பழைய அந்த எகிப்து அடிமைத்தனத்தில் இருக்கிறீர்கள், அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே விடுதலை கொடுக்க விரும்புகிறார். என்று காண்கிற எகிப்தியரை நீங்கள் இனி ஒருபோதும் காண்பதில்லை. என்னென்ன ஆவிகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கிறவைகளோ அவைகள் செத்து கிடக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், என்னென்ன ஆவிகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கிறவைகளோ அவைகள் செத்து கிடக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். எப்படியாக இன்று கண்ட எகிப்தியரை நீ ஒருபோதும் காண்பதில்லை என்று சொன்ன தேவன் அவர்கள் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேல் புத்திரர் பார்த்தார்கள். எப்படியாக ஆவிகளை செத்து கிடக்கிறதை நாங்கள் பார்க்க முடியும் பிரியமானவர்களே? ஆண்டவர் நமக்கு காட்டட்டும், சொப்பனங்கள் மூலமாக காட்டட்டும், தரிசனம் மூலமாக காட்டட்டும். ஆண்டவர் சொல்லும் போது உங்களுக்கு சகல அதிகாரமும் கொடுக்கிறேன், சர்ப்பங்களை மிதிக்கவும் தேள்களை, சர்ப்பங்களை மேற்கொள்ளவும் தேள்களை மிதிக்கவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். என்ன ஆண்டவர் சொல்லுகிறார்? ஆவிகளை எப்படியாக ஆண்டவர் உருவகப்படுத்துகிறார்? சர்ப்பமாகவும் தேளாகவும். அதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய சொப்பனத்திலே பாம்புகள் செத்து கிடப்பதை பார்ப்பீர்கள். உங்களுடைய சொப்பனத்திலே தேள்கள் செத்து கிடப்பதை பார்ப்பீர்கள். உங்களுடைய சொப்பனத்திலே விஷ ஜந்துக்கள் செத்து கிடப்பதை பார்ப்பீர்கள். அதெல்லாம் எதுக்கு அடையாளமாக இருக்கிறது? உங்களோடு போராடின எகிப்திய அவர் அன்று சொன்னது போல போராடின அடிமைத்தனத்தை உங்களை அடிமைத்தனத்திலே வைத்திருந்த ஆவிகள் செத்து கிடக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உதாரணமாக நாய் செத்து கிடக்கிறது என்று சொன்னால், நாய் குறிப்பாக எனக்கு அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால் ஸ்பிரிட் ஆஃப் லஸ்ட். நீங்கள் நாய்கள் செத்து கிடப்பதை காண்பீர்கள். விஷ ஜந்துக்கள் செத்து கிடப்பதை காண்பீர்கள். சர்ப்பங்கள் செத்து கிடப்பதை காண்பீர்கள். அப்படியாக ஆண்டவர் சொன்னாரோ, என்று காண்கிற எகிப்தியரை நீ காண்பதில்லை, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அவர்களுடைய சடலங்கள் அவர்கள் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேல் புத்திரர் பார்த்தார்கள். இதே ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு மீது சொல்ல விரும்புகிறேன். என்னென்ன ஆவிகள் உங்களோடு உங்களை அடிமைத்தனத்துக்கு மறுபடியும் இழுக்கிறவைகளோ, உங்களை ஒரு விடுதலையோடு கர்த்தரை தொழுது கொள்ள முடியாதபடி, ஒரு வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாதபடி, என்னென்ன பாவத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வந்தீர்களோ மறுபடியும் உங்களை பின்னுக்கு இழுக்கிற அந்த ஆவிகள், மறுபடியும் அதை அந்த அடிமைத்தனத்துக்கு இவர்களை கொண்டு போவேன் என்று உங்களோடு போராடுகிற ஆவிகள் அவைகள் செத்து கிடக்கிறதை நீங்கள் இந்த மாதத்திலே காண்பீர்கள். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து ஒரு வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படி, கர்த்தருக்கு பிரியமாக, கர்த்தருக்கு விடுதலையோடு ஆராதிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.